ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்யலகரியின் 60வது ஸ்லோகத்தை அனுபவிக்க போகிறோம். 60வது அலை. விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தை ஒரு தடவை படிப்போம். சரஸ்வத்யா சூக்தீஹி அமிர்தலஹரி கௌஷலஹரீஹி பிபந்த்யா சர்வாணி ஸ்ரவணச்சுலுகாப்யாமவிரலம் சமத்காரஸ்லாகாச்சலிதசிரசः குண்டலகணः ஜணத்காரைஸ்தாரைः பிரதிவச்சனமாச்சஷ்டைவ தே. இதுதான் slogam. இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளை பார்க்கறதுக்கு முன்னாடி பதங்களின் பொருளை பார்ப்போம். சர்வாணி அப்படின்னு கூப்பிடுறார் ஆச்சாரியால் இதில் தேவியை. இந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடிய சர்வனான இறைவனுடைய மனைவியே, ஈசனின் மனைவியே அப்படின்னு அர்த்தம். சரஸ்வத்தியாக, சரஸ்வதியின் அமிர்தலகரி கோசலகரி, அந்த அமுத பெருக்கினுடைய வல்லமையையே தாண்டக்கூடிய சூக்தீகி, அந்த நல்ல பேச்சு, அழகான மொழிகளை ஸ்ரவண சுலுகாபியாம விரலம், அவிரலம்னா இடைவிடாமல், ஸ்ரவண சுலுகாபியாம் காதுங்கிற குவளையால், காது ஒரு பாத்திரம் மாதிரி, இப்போ அது எங்கேயும் சிதறி போகாம காது குவிச்சு ஒரு பாத்திரம் மாதிரி ஆக்கி அதை பூரா கேட்கிறாளாம். அவிரலம் இடைவிடாமல், பிபந்தியாக பருகுகிறவளும், சமத்கார ஸ்லாகா சலித்த சிரசக, அந்த இப்போ ஒன்று கேட்டோன்னா அதை பாராட்டணும் இல்லையா, அந்த வாக்கின் அழகை பாராட்டுறதுக்காக தலையை அசைப்பவளுமான தே குண்டலகணகா, உன்னுடைய காதில் போட்டிருக்கக்கூடிய அந்த குண்டல வரிசை இருக்கே அது தாரைகி உறக்க ஒலிக்கிற ஜனத்காரைகி ஜன ஜன என்கிற ஒலியால் பிரதிவச்சனமாச்சஷ்டே இவ, ஏதோ பதில் பேசுற மாதிரி, இதையே ஆமா ஆமா அப்படின்னு ஆமோதிக்கிற மாதிரியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றார். அதாவது சரஸ்வதி தேவி பேசுறா, கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியே பேசினா எப்படி இருக்கும்? நாம நல்லா பேச்சு வரணும்னா சரஸ்வதியினுடைய அனுகிரகம் இருக்கணும். அப்ப சரஸ்வதியே எப்படி பேசுவா? எவ்வளவு இனிமையாக இருக்கும் இல்லையா அவள் பேசினா. அப்போ சரஸ்வதி பேசிட்டு இருக்கா. அப்படி பேசிட்டு இருக்கிறப்போ அம்பாளோட அவையில தான், அதனால அவள் கேட்கிறா. கேட்கிறப்போ ரொம்ப கவனமா கேட்கணும். என்ன கேட்டாலும் நம்ம மனசு எங்கேயோ வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது இல்லையா? கவனமா கேட்கணும். கவனமா கேட்கறதுன்னா ஒரு வார்த்தை கூட எங்கேயும் சிதறிடாம காதை அப்படியே பாத்திரம் மாதிரி செஞ்சுக்கிட்டு காதுங்கிற குவளையால அப்படியே பருகிறாளாம் சரஸ்வதியினுடைய பேச்சை தேவி. அப்படி கேட்டுட்டு இப்போ பாடுறாங்க, நம்ம கேட்டுட்டு உம்முன்னு உட்கார்ந்துருக்க முடியாது இல்லையா? பாடுறதை கேட்குறப்போ தலையாட்டுறோம், ஆஹா நல்லா இருக்கே அப்படியெல்லாம் சொல்கிறோம். நம்ம அவங்க பாடிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம முகத்தை பார்த்தா நம்ம அவங்க பாடுறதை ரசிக்கிறோம் அப்படின்னு தெரிய வைக்கிறோம் இல்லையா? ஏதோ ஒரு ஆக்ஷன் ஏதோ ஒன்று பண்ணி. அதுபோல் தேவி என்ன பண்ணுறா, அப்படி தொடர்ந்து சரஸ்வதி பேசிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறப்போ அதை கேட்டுட்டு தலையசைக்கிறா. நல்லா இருக்கு அப்படின்னு தலையசைப்போம் இல்லையா, அது மாதிரி தலையசைக்கிறா. அவள் தலையை அசைக்கிறப்போ அவள் காதில் போட்டிருக்கக்கூடிய குண்டலங்களும் அசையுது. அந்த குண்டலங்கள் அசைகிறத பார்த்தா எப்படி இருக்குன்னா, ஆமா ஆமா நல்லா இருக்கு அப்படின்னு சரஸ்வதிக்கு ஏதோ பதில் சொல்ற மாதிரி இருக்கான். ஆமா ஆமா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த குண்டலங்கள் ஆடுது அப்படின்னு சொல்றார். சர்வனினுடைய மனைவியே சர்வாணி சரஸ்வதி பல விதமாக பேசுறா. சரஸ்வதி பேசினா அது செய்யுள் இருக்கும், உரைநடை இருக்கும், எவ்வளவு ரசம் இருக்கும். அப்படி அந்த பேச்சு எப்படி இருக்கு, அமுத தாரையாக அப்படியே கொட்டுது. அது வந்து அப்படியே காதுல விழ, தேவி நீ அதை இடைவிடாமல் காதை குவிச்சு வச்சுக்கிட்டு பருகிற அந்த அமிர்தத்தை, அது எவ்வளவு நல்லா இருக்கு. அதை தலையாட்டி பாராட்டுற, நல்லா இருக்கு, அற்புதமா நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க அப்படின்னு பாராட்டுவோம் இல்லையா? அப்படி தலையாட்டி பாராட்டுறப்போ அந்த தலை அசைகிறப்போ காதுல இருக்கக்கூடிய குண்டலங்களும் ஆடி ஜன ஜனன்னு ஒலி எழுப்புதான். அந்த ஒலியை கேட்டா எப்படி இருக்குன்னா, தலை ஆட்டினா இல்லையா, ஆமா ஆமா நல்லா இருக்குன்னு சொன்னாலே ஆமா நானும் சொல்றேன் நல்லா இருக்கு அப்படின்னு தேவி தலையாட்டினதை வழிமொழியிற மாதிரி அது ஏதோ சொல்லுதான் அந்த குண்டலங்கள். நீ மட்டும் பேசல, உன் குண்டலங்களும் பேசுது அப்படின்னு சொல்றார். அவள் தலையாட்டுறா இல்லையா, அப்ப குண்டலங்களும் ஆஹா அப்படின்னு சொல்ற மாதிரி ஆமா ஆமா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுதான். அமுதத்தை சிந்தாம பருகிறதுக்கு காது அப்படியே பாத்திரம் மாதிரி குவியறதும், கேட்டதுக்கப்புறம் ஏற்பட்ட மனநிறைவுக்கு, பாடினவங்களை பேசினவங்களை பாராட்டுறதுக்கு அந்த தலை அசைய குண்டலமும் அழகா ஆடி ஒரு அற்புதமான ஒரு ஒலியை ஏற்படுத்துது. அந்த ஜனத்காரம், அந்த ஒலி எப்படி இருக்கு அப்படின்னா, ஆஹா நீங்க சொல்றது கரெக்டு தான், ரொம்ப அற்புதமா பாடுறாங்கல்ல அப்படின்னு தலையாட்டினவங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கான். அவ்வளோ அழகான ஒரு தேவியினுடைய குரலும் அதுக்கும் மேல இருக்கும். கானலோலுபா, காவ்யாலாப வினோதினி அப்படியெல்லாம் அவளுக்கும் பேருண்டு. அவள் பேசினா எப்படி இருக்கும் முன்னாடியே பார்த்துருக்கும். அவள் பேசினா சரஸ்வதி தன்னுடைய வீணையெல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிடுவா, அந்த மாதிரி இருக்கும். இங்கே கேட்குறப்போ ஆடுற காதில் இருக்கக்கூடிய குண்டலங்களினுடைய பெருமையை இந்த ஸ்லோகத்துல ஆச்சாரியால் சொல்லியிருக்கார். இந்த ஸ்லோகத்தின் பொருளை சேர்த்து சொல்றேன். சர்வனின் மனைவியான சர்வாணியே, சரஸ்வதியின் இனிய பேச்சு அமுதப்பெருக்கின் இன்சுவையை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனை காதுகளை கிண்ணமாக்கி குவித்து பருகிய நீ சரஸ்வதி சபாஷ் மிக அருமை என்று சொல்வது போல தலை ஆட்டி பாராட்டும் போது உன் குண்டலங்களும் உரக்க ஜன ஜன என்று ஒலித்து அது சரிதான் என்றவாறு வழிமொழிகின்றதோ என்று தோன்றுகிறது. இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சௌந்தர்ய லஹரியின் அடுத்த அலை 61வது அலை அடுத்த பகுதியில பார்க்கலாம். ஸ்ரீ மாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.